ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. பிற்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் உத்திரம். இன்றைய நாள் முழுவதுமே நட்சத்திரம் உத்திரம்தான். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய திறமைகளுக்கான பெருமைகள் கிடைக்கக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும். குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முரட்டுத்தனமான பிடிவாதத்தை கழட்டி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க மீன் குலத்து அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு உருவாகும். வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறுக்கப்பட்ட விஷயங்களில் கூட மனம் விருப்பப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பாக்கிய லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மங்கள செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே மின் பொறியாளர் துறையில் உள்ளவர்களுக்கு, சின்ன சின்ன வியாபார துறையில் உள்ளவர்களுக்கு வண்ணமயமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குணம் என்ற விஷயத்தை கூறு போடாமல் பணம் சேர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க துர்கா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சுய ரூபம் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய உண்மையான, அதாவது எந்த இடமாக இருந்தாலும் கொஞ்சம் பணிவாக இருக்கக்கூடிய பாக்கியங்களை விட்டு உண்மையான உங்களுடைய துணிவுகளை தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் மற்றவர்களுக்கு இன்றைய நாளில் மத்தாப்பாகவே அமையும். பயமில்லாத காரியத்தில் சுயமில்லாமல் செயல்பட்டு மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்களும் மிகுதியாகும். அதாவது வாழ்க்கையில் வாழும்போது ஏதாவது தொழில் செஞ்சோம், வியாபாரம் செஞ்சோம், உத்தியோகம் போனோம், கௌரவமாக இருந்தோம் அப்படிங்கிறத விட காலம் போன கடைசியில் கூட வீட்டில் சும்மா இருக்காமல் சின்ன சின்ன வாட்ச்மேன் உத்தியோகத்துக்கு போகிறீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கூட வளம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பங்காளியின் சொத்தும் பகையாளியின் சொத்தும் சரியாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாராயணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அழகு கலையில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாள். பொதுவாகவே அழகு நிலையம் வச்சுக்கிறவங்களுக்கு, அழகு சாதன பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, நல்ல வாடிக்கையாளர் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். சொந்த வீடு அல்லது சொந்த பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொத்து என்ற விஷயத்தில் பித்து பிடிக்காமல் உறவுகளோடு ஒத்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நவதானிய கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் நலம் சீராகக்கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் வந்து ஒரு புதிய தெம்பு அல்லது புதிய உற்சாகம் கிடைக்கும். மனோ ரீதியான வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இனம் புரியாத மன மகிழ்ச்சியும் மனோ தைரியமும் அதிகரிக்கும். உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும். மீன் விற்பனை சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதாவது ஓரளவு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வாடிக்கையாளர் நல் வாடிக்கையாளர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத செயல்பாடுகளால் சிந்தனைகளை சிதறாமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் கையிருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தட்டுப்பாடு இருந்தால் கூட அந்த தட்டுப்பாடு விலகி ஓரளவு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், பண வரவு மிகுதியாகக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஜென்ம ராசிக்கு அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். பொதுவாகவே அசைவ விற்பனையில் உள்ளவர்களுக்கு ஆனந்தப்படும்படியான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லா பொருட்களும் எல்லா நேரமும் தேவைப்படாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கலியுக வரதரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு நிர்வாகத்தில் வந்து நூற்றுக்கணக்கான பேர் இருந்தால் கூட ஒரு சில பேரை நம்பி அதிக வேலை கொடுக்கக்கூடிய, அடுத்தவங்க செய்ய வேண்டிய வேலை கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அது நம்ம வந்து என்ன நினைப்போம் அப்படின்னா, ஏன் நமக்கு மட்டும் அதிக வேலை தர்றாங்க அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். திறமை உள்ளவங்க கிட்ட, சாதிக்கக்கூடிய ஒரு துணிவு உள்ளவங்க கிட்ட தான் அதிகபட்சமான வேலை பளு வரும். அந்த மாதிரி இன்னைக்கு வேலை பளு வந்தால் கூட அந்த வேலை பளுக்கு தகுந்த மிகப்பெரிய உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய, பொறுப்பு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவன் என்று நம்பியவன் தொல்லை தருவது எல்லையில்லாத துரோகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தாட்சாயினி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதிய யோசனை உருவாகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வீரியத்தோடு செயல்பட்டு காரிய வெற்றியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். ஏரோநாட்டிக் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, அதாவது விமான பணிப்பெண்ணா உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் நான்கடி தள்ளி நிற்பதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க முக்குருணி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாள் நோயிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். உயர்கல்வி மாணவர்களுக்கு, அதாவது மருத்துவ துறையில் உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். மெக்கானிக் ஷாப் வச்சுக்கிறவங்களுக்கு மேன்மைகள் உயரும்படியான சூழல்களும் வருமானங்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தடம் மாறாமல் செயல்படுவதில் அடம் பிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய நாள். கடந்த காலங்களில் எத்தனை கோயிலுக்கு போனீங்களோ, எத்தனை வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ, எத்தனை பிரார்த்தனை வந்து பிரார்த்தனை வச்சீங்களோ, அந்த பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் உருவாகும். ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கும். ஆட்டோ மொபைல் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில், அதாவது வாகன உதிரி பாகங்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாறுமாறான நேரங்களில் கூட தடுமாற்றம் இல்லாமல் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். புதிய புதிய ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். லாண்டரி சம்பந்தப்பட்ட, அயர்னிங் சம்பந்தப்பட்ட, சலவை சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். பொதுவாகவே சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதகமான நேரங்களில் கூட பதட்டமில்லாமல் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வ வழிபாடு வைப்பது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K Ram.